அவ்வளவுதானாங்க, மழையெல்லாம் முடிஞ்சிருச்சா? இதுக்கப்புறம் மழையே தமிழ்நாட்டுல கிடையாதா? அப்படின்னா இன்னும் மழை முடியல. அடுத்த ஐந்து நாட்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்கள். இந்த மே பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய நாட்கள் மிக மிக முக்கியமான நாட்கள். நிறைய மாவட்டத்துல கனமழையினுடைய தீவிரத்தை பார்க்க போறோம். மிக கனமழை மற்றும் அதி கனமழை தொடர்ந்து பதிவாக போகுது. எல்லாருமே மறக்காம லைக் பண்ணுங்க. நிறைய பேர் ப மாவட்டங்கள்ல மழை பொழிவு பதிவாகியிருக்கு. தொடர்ந்து நீங்க லைக்கை போடுங்க. அடுத்த சுற்று மழையை இப்ப பார்க்க போறோம். மறுபடியும் இன்னும் ஒரு ஐந்து நாட்கள்ல மிக கனமழை முதல் அதி கனமழை வரை பதிவாகக்கூடும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நமக்கு இன்னும் நிறைய மழையெல்லாம் பின்னாடி காத்திருக்கு. தேதிகள்லாம் நம்ம சொல்ல போறோம். எந்தெந்த தேதிகள்ல எந்தெந்த மாவட்டங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவா நம்ம பார்த்துடலாம். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. கடந்த நாட்கள்ல பெய்த மழையின் காரணமாக அருவிகள்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது நமக்கு தெரியும். குறிப்பாக குற்றால அருவிகள்ல சொல்லிக்கொண்டே இருந்தோம், ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும், வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதுல ஐந்து மாவட்டங்கள் நம்ம சொல்லியிருந்தோம். அதிலும் குறிப்பா நம்ம குறிப்பிட்டு நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி ஐந்து மாவட்டங்கள் குறிப்பிட்டு அணைகள்ல அருவிகள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, வெள்ளத்தில் மிதக்கும் அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்தியிருந்தோம். கடந்த நாள்ல இப்ப பெய்த மழை காரணமாகவும் அந்த குற்றால பகுதிகளில் அதிகப்படியான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டாச்சு. அங்க மட்டும்தான் வெள்ளப்பெருக்கு வருமானா அப்படிலாம் கிடையாது. இன்னும் நிறைய இடங்கள் காத்திருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மட்டும்தான் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அடுத்ததா நம்ம டெல்டா மாவட்டங்கள் காத்திருக்கு. மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பத்தொன்பதாம் தேதி முதல், அதாவது நாளை முதல் இந்த மழையினுடைய தீவிரம் தொடங்கி படிப்படியாக இருபது, இருபத்தொன்னு மற்றும் இருபத்தி ரெண்டு தேதிகள் வரை பெரும்பாலும் கனமழையும் ஓரிடங்களில் மிக கனமழையினுடைய தீவிரத்தை டெல்டா மாவட்டத்துல நம்ம பார்த்திடலாம். மழை பொழிவுல எந்த ஒரு மாற்றமும் வரல. அதனால மழை அவ்வளவுதான் நின்றுச்சு அப்படிலாம் நினைக்காதீங்க. நாகப்பட்டினம் மாவட்டம், காரைக்கால் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நாகை சுற்றுவட்டார பகுதிகள், திருவாரூர் மாவட்டத்திலும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பலமான மழை பொழிவு, இடியுடன் கூடிய தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். நன்னிலம், பேராவூரணி, அதைத் தொடர்ந்து தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, ஒரத்தநாடு, கும்பகோணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழை எச்சரிக்கை இருக்கு. இன்றைக்கும் மழை இருக்கு, இன்றைக்கும் மழை இருக்கு. மிதமானதிலிருந்து கனமழையா இருக்கும். நாளை முதல் கனமழையினுடைய தீவிரம் அதிகரித்து அதன் பிறகு மிக கனமழையும் கொட்டி தீர்க்க வாய்ப்பு இருக்கு. ஆகவே ஒரு தென்காசி பகுதிகளில், தேனி மாவட்டங்கள்ல எப்படி ஒரு மழை பொழிவெல்லாம் பார்த்து வந்தோமோ அதே போலவே நல்ல ஒரு தீவிரமான மழை டெல்டாவிலும் பார்க்கலாம். இங்கேயும் மழை இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் அடுத்த ஐந்து நாட்கள் தேனி மாவட்டங்கள்லாம் கடுமையான மழை பொழிவு இருக்கு. எச்சரிக்கையா இருந்துக்கோங்க.
மழை வரல அப்படின்னு சொல்லி சாதாரணமாக நினைச்சிடாதீங்க. சில நேரங்களில் சில மாவட்டங்களில் வெயில் வரும். ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க கமெண்ட் செக்ஷனில், எங்களுக்கு அப்படியே வெயில் தான் ப்ரோ வர மாதிரி இருக்குது, பெருசாக ஒன்றும் மழையெல்லாம் நாங்கள் பார்க்கலையே அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த மே பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை இந்த காலகட்டங்களுக்குள்ள பல இடங்களில் கனமழை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தீவிரமாக தான் இருக்கும். அடுத்ததாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் இந்த பகுதிகளில் பெரும்பாலும் கனமழை கொட்டி தீர்க்க வாய்ப்பு. எந்த தேதியில அப்படின்னா மே இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதிகளில் கனமழை கொட்டி தீர்க்கும். அதுவரை லேசான மழை அல்லது மிதமான மழை தான் இருக்கும். நம்ம சொல்லும் போதே தேதியை கொஞ்சம் மறக்காம குறித்து கொள்ளுங்க. நிறைய பேர் வந்து தேதியை விட்டுடுறாங்க, மழை வரும்னு சொல்றதை மட்டும் புடிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்துட்டு மழை வரல அப்படின்னு கமெண்ட்ல வந்து போடுறீங்க. சொல்லக்கூடிய தேதியை கவனமா கவனிச்சுக்கோங்க. டெல்டாவுக்கு நாளை முதல் பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு இந்த நான்கு நாட்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்திற்கு இன்றும் நாளையும் பரவலாக மிதமான மழை மட்டும் சில இடங்களில் பதிவாகும். இந்த கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி வரை தீவிரமாக காணப்படும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டத்திலும் கனமழை எதிர்பார்க்கலாம். மே இருபத்தி ஐந்தாம் தேதி வரை தமிழ்நாட்டில் மழை தீவிரம்ங்கிறது குறைய வாய்ப்பே கிடையாது. அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக மழையினுடைய தீவிரம் கடலோரம் மற்றும் டெல்டாவில் படிப்படியாக குறையும். நிறைய பேர் வந்து வட தமிழ்நாடை பற்றி நீங்கள் பேசவே மாட்டீங்க, தென் தமிழ்நாட்டை தான் பேசிக்கிட்டே இருக்கீங்க. மதுரையிலேருந்து கன்னியாகுமரி, நீலகிரியிலிருந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற மேற்கு தொடர்ச்சியும் தென் மாவட்டங்கள் மட்டும்தான் பேசுறீங்க, வட தமிழ்நாடை பற்றியும் நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால தான் இவ்வளவு நேரம் மிக தெளிவாக விரிவாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். உள் மாவட்டத்தில் மழை வருமா வராதா, நாங்கள் டெய்லி வந்து மழை பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் எங்க பெருசாக ஒன்றும் மழை வந்த மாதிரியே தெரியல. இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோட்டில் ஒரு பெரிதளவில் மழை வரும் நாங்கள் எதிர்பார்ப்புகள் எங்ககிட்ட ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் சரியா எங்களுக்கு இன்னும் மழை தொடங்கலைன்னு சொல்லி திருப்பத்தூர் மற்றும் ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்கள், திருவண்ணாமலை மாவட்டங்கள்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க ப்ரோன்னு வேற கமெண்ட்ல போட்டிருந்தாங்க. கீழ்பெண்ணாத்தூர், ஜமுனா மரத்தூர், போலூர், வந்தவாசி, சேத்பட்டு, சாத்தனூர் அணை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் உங்கள் எல்லா இடங்களுக்கும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. மே இருபத்தி மூன்று வரை உஷாரா இருந்துக்கோங்க. விட்டு விட்டு சில சமயங்கள்ல லேசான வெயில் காணப்பட்டாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் மழை தீவிரம் உறுதியாகியிருக்கு திருவண்ணாமலை மாவட்டத்திலும். அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்குள் இந்த கனமழையினுடைய தீவிரத்தெல்லாம் நம்ம உள் மாவட்டத்தில் பார்க்க தான் போறோம். அதுக்கப்புறம் நமக்கு மழை பொழிய வாய்ப்புகள் ரொம்ப குறைவாயிரும். மே இருபத்தஞ்சு இருபத்தாறுக்கு அப்புறம் படிப்படியாக தமிழ்நாட்டில் மழை குறைஞ்சிரும். ஆனால் அது வரைக்கும் நம்ம கவனமாக இருக்கணும்ல. ஒரு நான்கு நாட்கள் ஐந்து நாட்களுமே கூட இந்த காலகட்டங்களில் அதி கனமழைங்கிறது பதிவாகிறப்போ நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக தான் இருந்தாகணும்.
அடுத்ததாக நம்ம சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள். இந்த மேட்டூர் அணைக்கெல்லாம் நீர் வரத்து எப்பங்க பார்க்க போறோம்? இப்படியே நம்ம பேசிக்கிட்டே இருந்தா எப்படி? கர்நாடகாவெல்லாம் எப்போ மழை வரப்போகுதுன்னு சொல்லி சேலம் மாவட்ட மக்கள் கேட்டிருக்காங்க. இந்த மேட்டூர் அணையில எங்களுக்கு வந்து நீர் வந்து அதிகமாகணும், அப்பதான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு. கவலைப்படாதீங்க, நாள் நெருங்கிடுச்சு. தென்மேற்கு பருவமழை நூற்றி பத்து சதவீதம் நமக்கு வந்து பதிவாகும். நூற்றி ஐந்துலேருந்து நூற்றி பத்து சதவீதம் வரைக்கும் கூடுதல் மழை பொழிவை கொடுக்குமே தவிர தென்மேற்கு பருவமழை குறைஞ்சி போகாது. அதனால மேட்டூருக்கு வர வேண்டிய அந்த தண்ணீரின் அளவு அதிகரிக்கும் படிப்படியாக அடுத்து வரும் நாட்கள். ஏன்னா கர்நாடகாவில் வந்து அதிக கனமழை எச்சரிக்கை, ரெட் அலர்ட். கர்நாடகாவில் ரெட் அலர்ட், கேரளாவிலையும் ரெட் அலர்ட்லாம் கொடுக்கப்பட்டாச்சு. ஏன்னா அங்கெல்லாம் வந்து பயங்கரமான தீவிரமான மழை பொழிவுலாம் அங்கே காத்துக்கிட்டு இருக்கு. பல இடங்களும் வெள்ளத்துல மூழ்கும். கர்நாடகா மாநிலங்கள்ல பல பகுதிகளில் வெள்ளத்துல மூழ்கும். தொடர்ந்து தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகள், தமிழக கேரள எல்லையோர பகுதிகளிலும் வரும் நாட்களில் கடுமையான வெள்ளம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆகவே கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் ஐந்து நாட்களுக்கு பரவலாக நமக்கு மழை பொழிவு அதிகரிக்கும். மே பத்தொன்பது, அதாவது நாளையிலிருந்து அடுத்து வரக்கூடிய பல்வேறு மாவட்டங்களிலும் இந்த கனமழை தீவிரமாகுங்கிறதுல மாற்றம் இல்லை. அடுத்ததாக நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் பத்தி சொல்லி தான் ஆகணும். ஏற்கனவே வெள்ளப்பெருக்கு வந்தாச்சு, அவ்வளோதானா முடிஞ்சானா? இன்னும் முடியலை. இது ஆரம்பம்தான். குற்றாலம் அப்படிங்கிற அந்த அருவியில வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது ஒரு ஆரம்பம்தான். இன்னும் பல இடங்கள்ல மிக கடுமையான வெள்ளம் ஏற்படும். நீலகிரி மாவட்டத்தினுடைய அருவிகள் மற்றும் ஏரிகள்லாம் ரொம்ப அந்த பகுதிகளில் இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. ஏன்னா நிறைய இடங்கள்ல நமக்கு அந்த நீர் வரத்து அதிகரிக்கும். குறிப்பாக அந்த நீலகிரி மாவட்டத்துல பைக்காரா ஃபால்ஸ் பகுதிகள்லாம் அதிகமாக நமக்கு தண்ணீர் பெருக்கெடுத்து ஓட வாய்ப்பு வரும் நாட்கள்ல. இன்னும் எந்தெந்த அருவிகள்லாம் இருக்கோ அனைத்து இடங்களிலும் மிக கடுமையாக தண்ணீர் வந்து ஆர்ப்பரித்து ஓடும். அதனால கோடை விடுமுறை வந்து நிறைய பேர் வந்து போயிருக்கீங்க, கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இந்த பகுதிகள் எல்லாமே மழை தீவிரம் இன்னும் ஒரு ஐந்து நாள் தான், அதுக்கப்புறம் மழை கிடையாது. மே இருபத்தஞ்சு வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் நமக்கு மழை தீவிரம் குறைஞ்சிரும். நீலகிரி மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் கனமழை உண்டு. கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், பொள்ளாச்சி, கிணத்துக்கடவிலும் விட்டு விட்டு மழை வரும். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, இன்னைக்கு வந்து எங்களுக்கு சரியா அங்கங்க மழை வரல, இன்னைக்கு வந்து எங்களுக்கு இயல்பா இருக்கிற மாதிரி தானே தெரியுது, மறுபடியும் மழைக்கான அறிகுறி ஒன்னுத்தையும் காணோமே அப்படின்னு நினைக்கிறீங்களா? உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், சென்னையெல்லாம் இப்போ எங்களுக்கு நல்லா வெயில் வந்துகிட்டு இருக்கு, எங்களுக்கு பெருசா ஒன்றும் மழைக்கான அறிகுறி ஒன்றும் தெரியலன்னு மட்டும் நினைக்காதீங்க. சட்டென்று மேகக்கூடங்க மேகக்கூட்டங்கள் கூடி அதிக மழை பொழிவை ஏற்படுத்தும். நமக்கு மே மாதம் பொறுத்த வரைக்கும் இப்படிதாங்க வெயில் வந்துட்டே இருக்கிற மாதிரி தெரியும், சட்டென்று மழை பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்கும். அதை தான் இந்த ஐந்து நாளும் நம்ம பார்க்க போறோம். மழை வருவதற்கான அறிகுறியே இல்லாத மாவட்டங்களில் கனமழையும் மிக கனமழையும் கொட்டி தீர்த்துட்டு போயிடும். அதனால இந்த மே இருபத்தி ஐந்து வரைக்கும் எச்சரிக்கையா இருங்க. அதுக்கப்புறமா நமக்கு மழை வாய்ப்புகள் சற்று குறையும். தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள் கனமழை உறுதியா இருக்கு. அதி கனமழை எச்சரிக்கை நம்ம ஏற்கனவே கொடுத்திருக்கிறோம். தென்காசி மாவட்டங்கள், தேனி மாவட்டங்கள்ல ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை பொழிவு இனியும் பதிவாகுங்கிறதுல இப்போ நம்ம பதிவு பண்றோம். வரக்கூடிய இந்த ஐந்து நாட்கள் இருபது, இருபத்தொன்னு மற்றும் இருபத்தி ரெண்டு தேதிகள்ல தேனி மற்றும் தென்காசி மாவட்டத்திலும் பலத்த மழை எச்சரிக்கை. பல இடங்கள்ல மிக கடுமையான மழை பொழிவும் ரொம்ப ரொம்ப தீவிரமாக பதிவாகிறோம். கன்னியாகுமரி மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் கடும் வெள்ளம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பல அணைகள் நிரம்பும், பல ஏரிகள் குளங்களும் நிரம்பக்கூடும். தென் மாவட்டத்துல அதிலும் குறிப்பாக நிறைய இடங்கள்ல நமக்கு கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்துல இந்த கனமழையானது அதிகரிக்குங்க. ஏன்னா மழை வருமா வராதான்னு சொல்லி ரொம்ப சந்தேகத்திலே இருக்காங்க நிறைய மாவட்டங்கள். இப்படிதான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனா எங்க ஊர்ல மட்டும் என்னப்பா மழையே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமா சொல்றோம். நூறு சதவீதம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக்கை போடுங்க. தமிழ்நாடு முழுவதும் ஒரு மாவட்டம் ஒரு இடம் விடாம இந்த ஐந்து நாளுக்குள்ள மே இருபத்தி மூணுக்குள்ள எல்லா மாவட்டத்திலும் எல்லா பகுதிகளுக்கும் இந்த கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப தீவிரமாக அதிகரிக்குங்கிறதுல மாற்றம் இல்லை. தொடர்ந்து நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய மாவட்டங்கள்ல மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமாக இருக்கு. இதற்கிடையில வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகி தொடர்ந்து கடலோர மாவட்டத்தில் மழை பொழிவை ஏற்படுத்தும். அது நேரடியாக தமிழ்நாட்டில் கரை கடக்காவிட்டாலும் கடலோர மாவட்டங்கள் சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு உறுதியாக மிக கனமழைக்கான வாய்ப்பும் ஓரிரு இடங்கள்ல பதிவாகக்கூடும். அடுத்தடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் மிக மிக முக்கியமான நாட்கள். பத்தொன்பதுல இருந்து இருபத்தி மூன்று வரை இருக்கக்கூடிய நாட்கள் ஒவ்வொரு நாளும் மிக முக்கியமான நாட்கள். மழை பொழிவு தீவிரமாக இருக்கக்கூடிய நாட்கள் தான். ஆகவே எந்தெந்த மாவட்டங்கள்ல எவ்வளவு மழை வரும், எந்த தேதிகள்ல மழை வரும் முதற்கொண்டு நம்ம மிக தெளிவா நம்ம பார்த்திருந்தோம். கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் உங்க மாவட்டத்துல எங்க ஊர்ல மழை வந்தது, மழை பெய்தது, டெல்டாவுல மழை பெய்து கொண்டிருக்கு அப்படிலாம் சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். இன்னும் மழை பொழிவு நம்ம எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் ஒரு ஐம்பது சதவீதம் நிறைய பேர் வந்து மழை வந்திருக்குன்னு சொன்னாலும் ஐம்பது இல்ல எழுபது சதவீதம் பேர் வந்து மழை வந்திருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஒரு முப்பது சதவீதம் பேர் மட்டும் அட எங்கெங்க வெள்ளம்லாம் வருது, வெள்ளமும் வரல ஒன்றும் வரல, வெயில் தான் வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி ஒரு முப்பது சதவீதம் ரொம்ப அவங்க கவலையோட போட்டிருந்தாங்க. அந்த முப்பது சதவீதம் யார் யாரெல்லாம் அந்த கமெண்ட்லாம் போட்டிங்களோ அந்த முப்பது சதவீத கமெண்ட்டும் கண்டிப்பா வரும் நாட்கள்ல ஆமா ப்ரோ நீங்க சொன்ன மாதிரியே எங்க ஊர்ல செம்ம மழை ப்ரோன்னு சொல்லி நீங்க கமெண்ட்ல போட தான் போறீங்க. அதுல நமக்கு மாற்றம் இல்லை. தொடர்ந்து மழை வாய்ப்புகள் உறுதி. நான்கு முதல் ஐந்து நாட்கள் ரொம்பவே உஷாரா இருங்க. அதுக்கப்புறம் மழையெல்லாம் நின்றுச்சுன்னா நம்மளே சொல்லிடுவோம், அவ்வளோதாங்க மழை முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நம்ம எச்சரிக்கை வேண்டான்னு சொல்லிட்டு.
நம்ம அறிவிப்புகள் கொடுத்துருவோம். மே இருபத்தி மூன்று வரை இந்த தீவிரமான மழை தமிழ்நாடு முழுவதும், தமிழ்நாடு எங்கும் கனமழையாக பதிவாகும். எல்லாருமே லைக் பண்ணுங்க, யாருமே விடாதீங்க. இந்த வி- இந்த வானிலை அறிக்கை கேட்கிற ஒவ்வொருத்தரும் லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்த ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். நீங்க மட்டும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளாதீங்க, மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துங்க.